வரல. விஜயராம் பெரிய பொக்கிஷம். நான் லட்சியவாதை பாடலுக்கு அப்புறம் நான் ரசிச்சு பெருமைப்படுவது எங்க அண்ணன் விஜயராம். அந்த மாதிரி ஒரு சாரீரம், அதாவது சொல்லுவாங்க நாயினத்தில் ஒரு வாத்தியம் கேட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பிற்கா சாரீரம் எங்க அண்ணன் விஜயராமுக்கு. அவர் எங்கிட்ட தான் நிறைய பாடுவார். கனகாத்துல ரெண்டு பேரும் சந்திச்சோம்னா, அம்மானை அழகு மிகும் கண்மானை ஆடி வரும் பெண்மானை தேடி வரும் பெருமானே தேடி வரும் பெருமானே அப்படின்னு அன்னை என்கிட்ட பாடும். அதே மாதிரி நஞ்சை கழனிகளை நாயகனே நீ வாழ்க அப்படின்னு நானும் அண்ணனும் இருந்ததான் பாடுவோம். நான் தனியா பாட மாட்டேன். தனியா பாடினோம்னா அதை கொண்டு எங்கிட்ட அப்படி விட்டுருவாங்க. மூணு பேர் பாடுற அம்மா வரலட்சுமி அம்மா, TR Mahalingam, வெங்கல குரல் வளைத்த ஐயா சீர்காழி கோவிந்தராஜு. எப்படி பாடகர் பாடிய பாடல ஒத்தாது பண்ணா அது வழங்குமா? அதனால அன்னை விஜயராமனை நீங்களும் நானும் பாடுவோம். நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க. இது எப்படி இருக்கு கேட்க? அந்த மாதிரி பாடணும்னா ரெண்டு பேரும் இந்த பாடினா தான் அந்த பாட்டு பரிமளிக்கும். என்னமோ சொன்ன மாதிரி ஒத்தாள் பண்ணா சாக போற கிழவி முரட்டு கிழவிக்கிட்ட மாட்டின மாதிரி அது ரொம்ப தப்பு. அது வந்து பெருமைக்காக எருமையை பிடிச்சி பால் கறந்த மாதிரி ஆகி போகும். அப்படி இருக்கக்கூடாது. அதனால ஆகையின அதனாலதான் இலக்கிய தமிழ்ல எங்க அண்ணன் பாடும் இசைத்தமிழ், இயல் தமிழ், நாடகத்தமிழ், இந்த முத்தமிழும் சேர்ந்து மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ அப்படின்னு எங்க அண்ணன் விஜயராம் பாடும்போது எனக்கு ரொம்ப, நான் சைட்ல வந்து அவருக்கு அன்பளிப்பு கொடுப்பேன். அதை ஞாபகப்படுத்திய அந்த அன்பு உள்ளங்களுக்காக இந்த பாடலை. மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, மன்னவனோ. மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ. நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ,
நான்கு குணம் சேர்ந்தது
பெண்ணினமோ நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, நீ நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ. உதித்தருவா செங்கதிதான் கேட்டுகள் ஒளி வெள்ளம் பாய்ந்தது வான்வெளியில். உதித்தருவா செங்கதிதான் கீழ்த்திசையே ஒளி வெள்ளம் பாய்ந்தது வான்வெளியில். கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம். இவள் ஒளியாலே மலரும் நான் செங்கமலம், செங்கமலம் மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ. இளநகைதான் நீங்களும் சிறுகதையோ, இளநகைதான் நீங்களும் சிறுகதையோ, இளநகைதான் நீங்களும் சிறுகதையோ. இடம் தந்தது நாளும் தான் முடிவுரையோ, இடம் தந்தால் நடப்பதெல்லாம் தொடர்கதையோ, இடம் தந்தால் நடப்பதெல்லாம் தொடர்கதையோ. இந்த இலக்கியத்தில் சேர்ந்தாள் தான் முடிவுரையோ. பனிமழையில் நனைந்ததென்னவோ இளமை, உன்னை பார்த்ததுமே பேசிடுமோ கிளிமொழிகள்.